ಅಸ್ಲಾಂ ವಲೈಕುಮ್ ಎಲ್ಲರಿಗೂ ಸ್ವಾಗತ ಇಂಡತ್ತ ರೆಸಿಪಿ ಚಮ್ಮೆ ಸಲ ಬೊಂಡು ಚಮ್ಮೆ ಸರಂದು ಇಲ್ಲ ಇದಕ್ಕೆ ಚಮ್ಮೆಂದು ಬಸ್ತವೆ ಉಂಟು ಇಲ್ಲ ನಲ್ಲವರು ಇದು ಅವರು ಸ್ನ್ಯಾಕ್ಸ್ ಇದು ನೋಡ್ತಾರೆ ಆ ಕಡೆ ನೆಟ್ನಾಂಗ ಸಮೋಸ ಅಂಥದ್ದೆಲ್ಲ ಆ ಅದೇ ಪಲ್ಯ ಇದು ಒಂದು ಸ್ನ್ಯಾಕ್ಸ್ ಇದು ನೋಕೊಂಬ ನೀರುಳ್ಳಿ ಬಜೆ ಪಲೆ ಕಾಣ್ದೈತೆ ಇದು ನೀರುಳ್ಳಿ ಬಜೆ ಅಲ್ಲ இப்ப இது அங்கே ஆக்கிடுச்சு நோக்க இது கூட நான் ஒரு மீடியம் சைஜ்ரு ஜெண்டு பட்டாட்டிடு அது தோலை எல்லாம் இடத்துட்டு ஏன்னா செரக்கள மனித இதட்டு செரக்கணுச்சு பின் தண்ணிக்குட்டு கல்ணும் ஒரு ஜண்டு வட்ட கலிங்க மெய்யவு தண்ணி நஞ்சு வைக்கணும் உண்டலை ஹாலி ஜண்டு வட்ட இதெல்லாம் கல்கிட்டு ஒம்பிட்டு எந்த அதுல கஞ்சி பல் கடைலே இடாச்சு அதுக்கு போகும் ಇದ್ರ ಇಪ್ಪ ಕಲಿಗೆ ಆದರೆ ಅವ್ರ ಎರ್ತಗಿಡೋಣ ತನ್ನ ಹರ್ಚ್ ಇಟ್ಟಿ ಇಡೋಣ ಇದಕ್ಕೆ ಇದಕ್ಕಿಪ್ಪ ಅವ್ರ ತೆಲ್ನ ಅವರು ಚಮಚ ತತ್ರ ಮಲೋಡೋ ಪುಡಿ ಮುಲೋಡೋ ಪುಡಿ ಅದೇ ನಾನು ಹಾಕಿದ್ದೆ ಆ ಮಲೋಡ ಪುಡಿ ಅವ್ರ ಚಮಚ ಇಟ್ಟಂಗೆ ಇತ್ತು ಇಲ್ಲ ಅಂತ ಹೆಂಗೆ ಒಂದು ಚಮಚ ಮೊಲೋಡೋ ಪುಡಿ ತಲೆ ಕೊತ್ತಂಬರಿ ಪುಡಿ ಹಾಗಂಥದ್ದೆಲ್ಲ ತಲೆ ಪೊಡಿನ ಗರಂ ಮಸಾಲೆ ಪುಡಿ ಅಂಥದ್ದೆಲ್ಲ ಇಡೋಣ இப்போ இதுக்கு ஒரு மூணு சமச்சம் தத்திர மைதப்பிட்டு இடணும் டேஸ்ட் தக்கணத்தெல்லு உப்பிடணும் பின்ன ஒரு இடி கொத்தம்பரிக்கிடு அது தெலுங்கு ஜொப்பிட்டு பீஸ் பீஸாக்கிட்டு தெளி ஜஞ்சு பாகாக்கிட்டு அது ஒரு தெலுச்சம் இடணும் அது சென்னா நீருள்ளி பஜைகள் எல்லாம் அங்கே தல்லை தேப்பில் பின்ன இதுக்கு இது நான் காலி பட்டாட்டை இதுக்கு ஒரு நீருள்ளிடே நாங்கள் நீருளி பஜக ச பூரை கட்டாக்கிட்டுறோம் அங்கே இதுக்குடணும் ஒரு நீருள்ளி அப்போ நாங்கள் நீருள்ளி வச்சுற ப்ளேவரும் வண்டு ஒரு கம்மணி நீருள்ளி எண்ணெயில் காயம்ப கம்மணை வண்டலே ஆ கம்மணி இதுக்கு வண்டு அதுக்கேட்டு ஒரு நீருள்ளி சப்பிர கட்டாக்கிடணும் பின் ஒருத்தல் கொத்தமரிச்சப்பு பேசப்பு இடணும் நானிது ஃபஸ்ட்டு கலக்கியப்பட்டுட்டேன் பின் அதுக்கு இட்ட இதுப்ப நாங்கள் என்ன ரெடியாக்கும்போதுமே எண்ணெய்க்காய வச்சிட்டு விற்கணும் எண்ணெய் காஞ்சு சத்துகிதோ தெலத்தில் நாங்கள் உண்டைக்கிட்டு கட்டி ஒத்திட்டு அதுப்பா உலகேவாத்த பல கடை காலிங்கனா பிர்க்குல் பலமே நாங்கள் இங்கே கையில இங்கே ஜஸ்ட் இங்கே இரத்துட்டு எண்ணெகிடோணும் அது எந்த பிட்ரு உண்டாக இட்டங்கே அது புடுதலே ஆனெந்தும் இல்லை இது காலிங்க நாங்கள் பிருக்குல் விருக்குல் இடத்துட்டு இங்கேனா எண்ணகிட்டங்கோ எந்தும் இவரில்லை நல்ல மெய் கடை எந்த பிடலை எந்தும் இவரில் சந்த எல்லாம் ஒன்று கொஞ்சம் பத்திட்டு தீ ஜோருந்த கொந்தும் இல்ல சமெல்லாம் வைக்கணும்ட்டு இது காய கிடுமம்மே ஜோரிக் கொண்டு தீ பின்ன சம நல்ல சோப்பு போல காய்க்கணுட்டும் இல்லை அது காய்ச்சிட்டு கலர் குறை சேஞ்சாகும் போய்த்து பின் எப்போ இங்கே எண்ணல் காய்க்கு பஸ்துகல்ல உப்பு சமத்தி யாரிடு தீரத்தல் குரோடிப்பிலே மேக்கிடணும் എന്താ അത് നമ്മൾ എണ്ണൽ കായ് ചിട്ട് ബത്തു അത്തെല്ല ഉപ്പി ആര പലമെ ആവിടു ഇട്ടിട്ട് അടിമേലമേലിട്ട് നല്ല ടേസ്റ്റ് ആവി ഇത് സാത്ത് ആവിടു നോ തറക്കൂർ കുറിയുമുന്നാലും ആവിട് ഇത് പിന്നും ബേഗ കർക്കൂർ അതി പോണ്ടു ഗരി ഗരിത്തില്ലെ ഇതേപ്പല്ല ആവിട അങ്ങനെന്തല്ലേ ചുമറത്തോലെ ഇതോ കർക്കിമ കടീതി இப்போ வழிஞ்சப்பட்டுறதும் பாடையவர்க்கத்தை காய்ச்சிட்டு எடுக்கணும் நான் பின்னத்தை காய்க்கும்போது கொத்தம் வரிச்சப்பும் பிசப்பிட்டு தான் கேரள ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அவருக்கு இது ட்ரை ஆக்கரு ஆனிமே வீடியோ நீங்கள் இஷ்டாய லைக் ஆக்குறோ ஷேர் ஆக்கூறு சப்ஸ்க்ரைப் ஆகுறோம் முட்டத்தில் இருந்த பெல் பட்டனும் பிரஸ் ஆக்கூரு அஸ்லாமலை ஜுசாக்குல்லாஹூ கேடு